இந்த மாசம் ஆஃபரு அஞ்சு லிட்டர் பெட்ரோலு. வாங்க, வண்டி பாருங்க, வண்டி சூப்பரா இருக்கும். Thank you.
ஒரு ஆஃப் ரோட்ல பெஸ்ட்டான பைக் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஹிமாலயன் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் நம்ம டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் நம்மள்ட்ட ரெண்டு வண்டியும் ஒன் எயிட்டியில் ஒரு வண்டி இருக்குது. இப்போ நம்ம வந்து ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் பார்க்குறோம். ஹண்டரில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாதம் single owner Trichy number ready cash paper. நம்ம கிட்ட வந்து ஆர் ஒன் ஃபைவ் கலெக்ஷனில் நம்ம ஆர் ஒன் ஃபைவ்ல அஞ்சு வண்டி இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில். நான் ஏபி கன்சல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம கிட்ட வந்து நிறையா sports bike, mileage bikes, R one five, V three, two twenty, N S collection எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம். இந்த மாதம் வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் தெளிவாக டீட்டெயிலாக சொல்கிறோம். நம்மள்ட்ட ஸ்கூட்டிஸ் இருக்குது, மைலேஜ் பைக்ஸ் இருக்குது, எல்லாமே எக்ஸாக்டாக தெளிவாக சொல்கிறோம், கேட்டுங்க. நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. திருச்சியில் மட்டும்தான் இருக்குது. திருச்சியில் எக்ஸாக்ட் லொகேஷன் ஜிஹெச்சுக்கு முன்னாடி ரோடு பட்டாபிராமசின்னு சொல்லுவாங்க. தென்னூர் கேஎம்சி டு மாருதி போகிற ரோட்டில் நடுவில் இருக்கும். வந்தீங்கனாலே கடை பெருசாக இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மேக்ஸிமம் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டியெல்லாம் கண்டிஷன்லாம் தெளிவாக இருக்கும், பார்த்து எடுத்துக்கலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரோம். வீடியோக்குள்ள போகலாம், வாங்க வண்டி பண்ணி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு ஆஃப் ரோடில் பெஸ்ட்டான பைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஹிமாலயன் பார்க்குறீங்க. ஹிமாலயனில் பிஎஸ் ஃபோர் டைப் பத்தொம்போது வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது திருச்சி ஏபி கன்சல்டிங்கில் பெஸ்ட்டாக தர விலை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு பண்ணி தரோம். தேவைப்படுற கஸ்டமருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் பண்ணி தரோம். வண்டியோட கண்டிஷன்லாம் குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு டயர் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்குது. பெஸ்ட். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் கண்டி தரேன். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வந்தீங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் நம்மள்ட்ட ரெண்டு வண்டியும் ஒன் எயிட்டியில் ஒரு வண்டி இருக்குது. இது ஒன் எயிட்டி எஃப்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு வண்டி நல்லா இருக்குது. டயர் அவுட்லுக் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சு கொடுத்துரும், இல்லை கட்டி கொடுத்துரும். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். ஃபினான்ஸ் போடணும்னா இந்த வண்டிக்கு நீங்கள் இருபதாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு தான் பண்ணணும். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது மாடல் டூ டுவெண்ட்டி பார்க்குறீங்க. ஒயிட் கலர் வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. பேக் டயர்லாம் புதுசு, இப்போ தான் போட்டிருக்கோம். வண்டியோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை வந்து ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். இந்த டூ டுவெண்ட்டி எடுக்கணும்னா நீங்கள் நாற்பதாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வந்தால் போதும். இப்போ நம்ம பார்க்குறது இருபத்தி மூணு லாஸ்ட் இருபத்தி நாலு டூ டுவெண்ட்டி எஃப் பார்க்குறீங்க. ஜஸ்ட் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர்.
இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த வண்டி எடுக்கணும்னா நாற்பத்தஞ்சு ரூபா முன்பணம் வந்தால் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நம்ம வந்து ராயல் என்ஃபீல்டு ஹண்டர் பார்க்குறோம். ஹண்டரில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாதம் single owner Trichy number ready cash paper. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியில் எந்த ஒரு குறையும் இருக்காது, எல்லாமே தெளிவாக இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக தர விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். இந்த வண்டி எடுக்கணும் ஜஸ்ட் நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் முன்பணம் கொண்டு தான் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளோட ஸ்கூட்டி கலெக்ஷன் இருக்குது. ஸ்கூட்டியில் வந்து நம்ம கிட்ட இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு model Scooty Pep plus Trichy number. Outlook மட்டும் கம்மியாக இருக்கும், இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு, நல்லா ஓட்டி பழகிறதுக்கு நல்லா இருக்கும். இருபத்தஞ்சு ரூபா கேட்குறேன், இருபத்தி மூணு ரூபாய்க்கு தரேன். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி தரேன். கையில் ஒரு பத்தாயிரம் முன்பணம் தான் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டிவிஎஸ் விகோ. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு ஃபைனலாக இருபத்தாறு ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இருபத்தி ஆ இருபத்தி ஆறு ரூபாய்க்கு பண்ணி தரேன். கையில் பத்தாயிரம் முன்பணம் இருந்தாலும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சுசுக்கியில் அவினேஷன் சொல்லுவாங்க. இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் இருபத்தி ரெண்டு லாஸ்ட்டு, இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. டிஸ்க் பிரேக்கு, ப்ளூடூத் மாடல் நிறைய ஆப்ஷன் இருக்கும் இதில். இதோட விலை செவன்ட்டி ஃபைவ் கேட்குறேன், அதாவது எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சுக்கலாம். இந்த வண்டி எடுக்கணும் ஜஸ்ட் நீங்கள் இருபதாயிரம் முன்பணம் கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சுசுகி அக்சஸ். இதுவும் top end variant, Bluetooth, disc, alloy wheel எல்லாமே வந்துடும். இதுக்கு நமக்கு கஸ்டமர் வண்டி இது. அவங்க கேட்குற விலை எழுபது ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் நெகோஷியல் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் ஆக்டிவா சிக்ஸ் ஜி பார்க்குறீங்க. இதோட விலை நாங்கள் ஃபைனலாக அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இந்த வண்டி எடுக்கணும் ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் முன்பணம் தான் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா டியோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது நாங்கள் அறுபது ரூபா சொல்கிறோம், ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஃபைனலாக பண்ணி தரோம். ஃபைன் இருந்தால் கழிச்சு தரோம், பெஸ்ட்டாக பண்ணி தரோம். இந்த வண்டி எடுக்கணும் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் தான் எடுத்து. இப்போ நம்ம கிட்ட வந்து NS ஒன் சிக்ஸ்டி பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பிஎஸ் ஃபோர், அதாவது கார்பெட் உள்ள டைப்பு. வண்டி நல்லா இருக்குது. வாட்டர் வாஷ் பாலிஷ் மட்டும் தான் பண்ணணும். உங்களுக்கு வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம், ஃபினிஷிங்காக பண்ணி தரலாம். இந்த பத்தொம்போது model N S one one sixty நம்ம கேட்குற விலை வந்து எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, லைட்டாக நெகோசியேட் பண்ணி பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் அப்பா Apache one sixty four V. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஐம்பது ரூபா சொல்கிறாங்க கஸ்டமர். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சுக்கலாம். வண்டி நல்லா இருக்கும். வாட்டர் வாஷ் பாலிஸ்லாம் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு model F Z S version two type. வண்டியோட அவுட்லுக் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரணும்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இப்போ நம்ம பார்க்குற டிவிஎஸ் ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்லாம். இதோட விலை முப்பத்தஞ்சு ரூபா வரும். நேரில் வாங்க, ஏதாவது லைட்டாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்தலாம். வண்டியோட கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்குது. ஃபினான்ஸ் பண்ணால் பத்து ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி ஃபினான்ஸ். கிட்ட வந்து ஆர் ஒன் ஃபைவ் கலெக்ஷனில் நம்ம ஆர் ஒன் ஃபைவ்ல அஞ்சு வண்டி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, Madurai number, single owner, எட் பத்தாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸாக ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு பண்ணி தரேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணால் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆர்எஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செகண்ட் ஓனர்ஷிப்பு, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறோம். பிஎஸ் ஃபோர் டைப்பு.
வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணால் முப்பத்தஞ்சு ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா அந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான். அதே we three தான். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர்லாம் புது டயரு. வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்குள்ளே தான் ஓடி இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. இதுக்கும் நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, எதாவது பார்த்து பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு model R one five version three பார்க்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உங்களுக்கு பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும் ஜஸ்ட் நாற்பத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் அந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற we four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, Trichy number, single owner, இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு ஒன்று முப்பதுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். ஃபைன் இருந்தால் ஃபைன் கழிச்சு கட்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற we three ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, single owner, Pudukkottai number, kilometre பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு தான் ஓடி இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்கிறோம். இந்த வண்டியை உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்க. ஃபினான்ஸ் பண்ணால் ஐம்பதாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்காண்டி ஒரு கிளாசிக் ஒன்று இறக்கிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சென்னை நம்பரு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா பாருங்க. குரோம் பாலிஷ்லாம் போட்டு இப்போ தான் சர்வீஸ் விட்டு எடுத்துருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பில்லு, செயின் ஸ்ப்ரைட்லாம் புதுசு. வண்டியோட கண்டிஷன் ஓட்டுறதுக்கு சும்மா அப்படி தான் இருக்குது. பிஎஸ் த்ரீ இன்ஜினு வேற லெவலில் இருக்குது. இதுக்கு நம்ம ஏபி கன்சல்ட் கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. இது ஒரு டீலர் வண்டி தான். வாங்க, நேரில் வாங்க. ஒரு ஒன்று இருபதுக்கு அழுத்தி பேசி ஃபைன்லாம் முடிச்சிடும். ஃபைன் இருந்தால் கழிச்சு வாங்கி கொடுத்துரும், இல்லை கட்டி கொடுத்துரும். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கு. தேவைப்படும் பாருங்க. லோன் பண்ணா பண்ணலாம். இந்த வண்டி எடுக்கணும் ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Xpulse two hundred two V பார்க்குறீங்க. வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. தஞ்சாவூர் நம்பர், சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டியே கொடுத்தலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் முன்பணம் கொடுத்தீங்கன்னா. இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் NS ஒன் சிக்ஸ்டி பார்க்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்லாம் நீட்டாக இருக்குது. இது டபுள் டிஸ்க் ஏபிஎஸ் வர மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ NS ஒன் சிக்ஸ் தான் சரியான மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை தொண்ணூறுரூவா கஸ்டமர் கேட்குறாங்க. நிறுத்து பிடிச்சி உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபாய் ஃபைனலாக பண்ணி தரேன். ஜஸ்ட் நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா முன்பணம் இருந்துச்சுன்னா அந்த வண்டி எடுத்துக்கலாம். முப்பது ரூபா முன்பணம் இருந்தாலே ஃபைனான்ஸ் பண்ணி தரேன். நேரில் வாங்க, ஃபைன் எது இருந்தால் கழிச்சு கொடுத்தலாம். நேற்று ஏதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பண்ணி கொடுத்தலாம். இந்த ஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. இது ஒரு கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் போட்டாங்க. இந்த வண்டி நம்ம நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம். இந்த வண்டிக்கு அவருக்கு ஃபினான்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் முன்பணம் வாங்கிட்டு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் லோ மாடல் NS பார்க்குறீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு model B S three N S two hundred. வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. டயர் பாயிண்ட், அவுட்லுக், இன்ஜின் எல்லாமே மாடலுக்கு ஏற்றாப்புல பக்காவாக இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறேன். அஞ்சு ரூபா ஆஃபர் பண்ணி ஒன் சாரி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. இருபதாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் பண்ணி. பார்க்குற யூனிகான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது model Honda Unicorn B S six variant. வண்டி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பக்கா ஜெனுனா இருக்கு. ஓட்டி பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நல்ல கம்பெனி சர்வீஸ் தான் கொடுத்து வச்சிருக்காரு. வண்டி ரெண்டு டயர் பாயிண்ட் எதுவுமே வேலை செய்யற மாதிரி இருக்காது. இதுக்கு பெஸ்ட்டாக கேட்குற விலை எழுபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன். எழுபதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கட்டி கொடுத்துறேன். திருச்சி number, single owner.
இப்போ நீங்கள் பார்க்குற இன்ட்ரூடர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இதோட விலை நான் நாற்பத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தேன் போன வீடியோவில். இப்போ நம்ம உங்களுக்கு வந்து நாற்பத்தி மூணு ரூபாய்க்கே தரப்போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் இன்ட்ரூடர் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா முன் வந்தால் லோன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஹோண்டா சிபிஆர் பார்க்குறீங்க. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர், ரெண்டு டயர் பாயிண்ட், அவுட்லுக், இன்ஜின் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த தெளிவான சிபிஆர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஐம்பது ரூபா சொல்கிறோம். நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Honda C B R one fifty தான். ரெண்டு பாயிண்ட், டயர் எல்லாமே அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை நாற்பத்தஞ்சு ரூபா. நம்ம பல்சர் கலெக்ஷன் பார்க்குறோம். பல்சர் நம்மள்ட்ட வந்து ஒரு மூணு வண்டி இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Pulsar one fifty A B S, neon டைப்புன்னு சொல்லுவாங்க. இது கார்பெட்டர் வேரியன்ட் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு வண்டி நீட்டாக இருக்குது. பத்தொம்போதுக்கு உண்டான எல்லா கண்டிஷனுமே இருக்குது. அறுபதாயிரம் ரூபா நான் சொல்கிறேன். ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் ரூபா முன் பணம் இருந்தால் இந்த வண்டி எடுத்துக்கலாம். பிஎஸ் ஃபோர் டைப்பு, ஏபிஎஸ் வரும், வண்டி நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Pulsar one twenty five. வண்டி அப்படியே ஷோரூமில் எடுத்த மாதிரி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு வேலையுமே இருக்காது. ஜஸ்ட் பதினாறாயிரம் கிலோமீட்டர் நம்ம தான் ஓடி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பெஸ்ட் விலை வந்து எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணி தரோம் ரேட்டு. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஹார்னட் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லுவாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் சிசியில் வரக்கூடிய வண்டி. வண்டி நல்ல தெளிவாக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை உங்களுக்கு ஃபைனலாக அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அப்சைட் ஃபோர்க்கு வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும் ஓட்டுறதுக்கெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹார்னட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பதாயிரம் ரூபா. நேரில் வர கஸ்டமருக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹார்னட் ஃபைன் இருந்தால் லெஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா முன் பணம் ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மைலேஜ் பைக்ஸ் கலெக்ஷன் பண்ணுவோம். பேஷன் ப்ரோல நம்மள்ட்ட மூணு நாலு வண்டி இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குற பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர் தான். நாற்பதாயிரம் ரூபா சொல்றோம். நேரில் வாங்க, ஒரு முப்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பேஷன் ப்ரோ. இப்போ நீங்க பார்க்குற எஃபிஷியட் வெர்ஷன் ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்ல வண்டி நல்ல தரமா இருக்கு, வண்டி நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு தான் இந்த எஃபிஷியட் வெர்ஷன் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நீங்க பாக்குற வெர்ஷன் டூ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் தான். இது வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு கஸ்டமர் வந்து ஐம்பது ரூபாய் கேட்கறாங்க. நேர்ல வாங்க, ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ரூபாய் ஃபைனலா முடிச்சுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இப்போ நீங்க பாக்குற பேஷன் ஒரு ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஒன்னு ஃபர்ஸ்ட் மாடல், இது இன்னொரு செகண்ட் வெர்ஷன் டைப். ரெண்டுமே சூப்பரா இருக்கு. ஒன்னு வந்து திருச்சி நம்பர், ஒன்னு புதுக்கோட்டை நம்பர். இதுக்கு பெஸ்ட்டா கேட்கிற விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்றேன். நேர்ல வாங்க, ஏதாவது லைட்டா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஃபைன் இருந்தா கழிச்சு கொடுத்தலாம். இப்போ நீங்கள் லாஸ்ட் ஒன் பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஸ்பெண்டரு. உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். அந்த வண்டியில் ஒரு நாலாயிரம் ரூபா ஃபைன் இருக்குது. அதை கழிச்சு நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா முன்பணம் தான் அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிடி ஹண்ட்ரட் கலெக்ஷன் பார்க்குறோம். மைலேஜ் பைக்ஸ்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு வண்டி வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வித்தவுட் செல்ஃபில் வருது. முப்பதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் முப்பதாயிரம் ரூபா. கையில் ஒரு எட்டாயிரம் டு பத்தாயிரம் ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வண்டி மைலேஜ் லிட்டருக்கு அறுபத்தஞ்சுக்கு மேலே தரக்கூடிய வண்டி. ரஃப் அடிக்கு நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போக்ஸ் வீல் டைப்பில் இருக்க சிடி ஹண்ட்ரட் செல்ஃப் வரும். இந்த வண்டி உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஏழாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். கையில் ஒரு பத்தாயிரம் முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிடி ஹண்ட்ரட் செல்ஃப் பார்க்குறீங்க.
முப்பத்தையாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். கையில் பத்து ரூபா இருந்தால் இந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் லோ பட்ஜெட் வண்டி கேட்குற அண்ணனுக்கு காட்டியிருக்கோம், பத்தாயிரம் ரூபா முன்பணம் தான் எடுத்துக்கலாம். இதுக்கு கீழே இப்போதைக்கு நம்மள்ட்ட ஒன்றும் பட்ஜெட்டில் வண்டி இல்லை, வந்தால் சொல்கிறோம். இதை பாருங்க பண்ணி. இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து NS ஒன் சிக்ஸ்டி பார்க்குறீங்க. ஒன் சிக்ஸ்டி டபுள் டிஸ்க்கு, ரெண்டு டயருமே புதுசு, பிராண்ட் நியூவாக இருக்குது. வண்டியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பாலிஷ்லாம் போட்டு தக தகன்னு வச்சிருக்கோம். இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை வந்து கஸ்டமர் எண்பது ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, ஏதாவது ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இந்த வண்டி எடுக்கணும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பல்சர் ஒன் எயிட்டி பார்க்குறீங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ட்வின் டிஸ்க். ஏற்கனவே ஒரு பல்சர் போட்டோம், செம்ம மூவ்மெண்ட்டில் போச்சு. இன்ன வரைக்கும் ஃபோன் அடிச்சுக்கிறீங்க, அவங்களுக்காண்டே இறக்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டபுள் டிஸ்க்கு, வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பெஸ்ட் விலை நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் நாற்பத்தையாயிரம் ரூபா. ஃபைன் எவ்வளோ இருக்கு லெஸ் பண்ணிக்கலாம். கையில் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொண்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சீட்டு பிளாட்டினா கலெக்ஷன் பார்க்குறோம். பிளாட்டினால நம்மள்ட்ட ஒரு மூணு வண்டி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, ஃபர்ஸ்ட் இருக்க red B S four type carburettor உள்ள மாடலு, நாற்பதாயிரத்துக்கு பண்ணி தரோம். நேரில் வாங்க, ஏதாவது லைட்டாக நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பிளாட்டினா பார்க்குறோம். அதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஐம்பது ரூபா. உங்களுக்கு நேரில் வாங்க, ஒரு நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். நாற்பத்தாறு ரூபா, கையில் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் ஒன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தான். அதை உங்களுக்கு ஃபைனலாக ஒரு முப்பத்தி ஆறாயிரத்துக்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இப்போ நீங்கள் பார்க்குற சீட்டு என்ன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தான். இதோட விலை நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரோம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பிஎஸ் ஃபோர், அதாவது கார்பெட் உள்ள மாடல். இது இருபத்தி ஒன்று மாடல் பிளாட்டினா இஎஸ்சி. இது வந்து இன்டெலிஜென்ட் கார்பெட்டர், இப்போ வர பிஎஸ் சிக்ஸ் வேரியன்ட்டு. இது நான் உங்களுக்கு ஃபைனலாக ஐம்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ இது நம்மள்ட்ட எக்ஸல் கலெக்ஷன் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ நம்ம இதை பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்னா இதுக்கு நம்ம உங்களுக்கு கேட்குற விலை இருபத்தி ரெண்டு ரூபா, இருபதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். கையில் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு model Apache two hundred four V பார்க்குறீங்க. இதோட விலை நான் நாற்பது ரூபா சொல்கிறேன். பேக் டயர்லாம் புதுசு, புத்தம் புதுசாக இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் புதுசு, சரிங்களா? இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. புதுக்கோட்டை நம்பர். நாற்பது ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் நேஷனல் பண்ணிக்கலாம். கையில் பத்தாயிரம் ரூபா முன்பணம் இந்த ஃபோர் வியை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற ரேடியான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரேடியான் பார்க்குறீங்க. இதோட விலை நாங்கள் ஐம்பது ரூபா சொல்கிறோம். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இப்போ நம்ம பார்க்குற ஹோண்டா யூனிகான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. அவுட்லுக் கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். வண்டி இன்ஜின் பரவாயில்ல. இது நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரணும்னா வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இருபத்தி ரெண்டு ரூபா. ஃபினான்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். கையில் ஒரு எட்டாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினேழு பிளாட்டினா. பதினேழு, பத்தொம்போது கிடையாது, பதினேழு. ஆனால் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர்லாம் புதுசு, இன்ஜின் நீட்டாக இருக்குது, பேட்டரிலாம் புது பேட்டரி. இது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹோண்டா லிவோ, டயர் புதுசாக, அவுட்லுக் எல்லாமே நீட் கண்டிஷனாக இருக்குது. இதை பெஸ்ட்டாக கேட்குற விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தரேன். பதினாறு மாடல், சாரி பதினேழு மாடல், முப்பத்தி ரெண்டு ரூபா. மைலேஜ்லாம் லிட்டருக்கு அறுபது தரும். இப்போ நீங்கள் பார்க்குறது இதில் அட்வான்ஸ் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹோண்டால சிடி ஒன் டென் டீலக்ஸ்னு சொல்லுவாங்க. நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன்.
இப்போ நம்ம பார்க்குறது புது வரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model Xpulse two hundred two V Chennai number. ஆனால் கஸ்டமர் திருச்சிக்கார் தான், சென்னையில் இருக்கிறப்ப வேலை செய்கிறப்ப எடுத்தவர். ஜஸ்ட் பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் ஸ்டாக் டயரோட வச்சிருக்காரு. வண்டி நல்ல தெளிவாக இருக்குது. இதுக்கு ஏபி கன்சல் நீங்கள் கேட்குற பெஸ்ட்டான விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். எழுபதாயிரத்துக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இருபதாயிரம் ரூபா முன்பணம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவுட்லுக்லாம் நீட்டாக இருக்குது. வண்டி இன்னைக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். ஓவரால் நம்ம எல்லா வண்டியுமே பார்த்துட்டோம். தெளிவான டீட்டெயில் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வண்டிக்கு என்ன மாடல், எவ்வளோ ரேட்டு, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு, எவ்வளோ முன்பணம் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். புரியாத கஸ்டமர் சில பேர் கால் பண்ணி கேளுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ரேட்டு வீடியோவில் சொல்கிறதுலாம் கிடையாது, நேரில் வாங்க. ஏதாவது எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். மேக்ஸிமம் நீங்கள் எடுக்கிற மாதிரி வந்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் வராங்க, நான் அவங்களே அட்டன் பண்ணணும். நாங்கள் இல்லாதப்ப கடையில் நீங்கள் வந்து ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன சொன்னாங்கன்னா வீடியோ பார்த்துருக்கேன்னு சொன்னீங்கன்னா அந்த ரேட்டு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி கொடுத்துருவாங்க. கடையில் வந்து பாருங்க. முன்பணம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். இதுக்கு பெரிய ப்ரூஃப்லாம் கிடையாது. நீங்கள் ஆதார் கார்டு, உங்களுக்கு வந்து ஓட்டு ஐடி, கூட வர கஸ்டமருக்கு ஆதார் ஜாமீன் போடுறவங்க ஆதார் கார்டு, இதை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதம் ஆஃபருக்கு வரோம்.
இந்த மாசம் ஆஃபர் அஞ்சு லிட்டரு.
இந்த மாதம் ஆஃபர் அஞ்சு லிட்டர் பெட்ரோல் பண்ணி கொடுக்குறோம். வாங்க, எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் அதாவது இருபதாயிரத்துக்கு முன் பணத்தில் வண்டி எடுத்தாலும் சரி, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்கள், சப்போர்ட்.